பொள்ளாச்சி பாலியல் பயங்கரம் தொடர்பான விவரங்களை ஏன் வெளியிட்டோம் என எண்ணும் அளவிற்கு சிபிசிஐடி அதிகாரிகள் தன்னை அலைக்கழித்ததாக நக்கீரன் கோபால் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடர்பாக எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி தலைமை அலுவலகத்தில் நக்கீரன் இதழின் ஆசிரியர் கோபால் நேற்று ஆஜரானார். பிற்பகல் இரண்டு ஐம்பது மணிக்கு விசாரணைக்கு ஆஜரான கோபால் மாலை ஆறு ஐம்பது மணிக்கு விசாரணை முடிந்து வெளியே வந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கோபால் விசாரணையின் போது யாரையோ காப்பாற்றும் வகையில் சிபிசிஐடி அதிகாரிகள் நடந்து கொண்டதாக தெரிவித்தார். இதுபோன்ற உண்மைகளை வெளியிடுபவர்களை மிரட்டும் வகையில் சிபிசிஐடியினர் விசாரணை அமைந்ததாகவும் அவர்கள் தன்னை கைதி போல் நடத்தியதாகவும் நக்கீரன் கோபால் குற்றம் சாட்டினார்.
இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கு, அதை கொண்டு வந்து மக்கள் முன்னாடி வைக்கிறது என்ன தப்பு இருக்குது? எனக்கு ஒன்றும் புரியலை. அப்போது இவங்களுடைய நோக்கங்கிறது இது யாரை காப்பாற்றுறதுக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் நக்கீரனை இதோட காலி பண்ணிடணும், மிரட்டிடணும். இனிமேல் எந்த எந்த செய்தி போட்டாலும் யார் போட்டாலும் உங்களுக்கு வரிக்கு வரி நான் கேள்வி கேட்பேன். இது எந்த சட்டத்தில் இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்போ தான் எங்களுக்கு சந்தேகம் என்ன வலுக்கிறது என்னென்னா, பெரிய பெரிய தலைகள் பெரிய பெரிய தலைகள் எல்லாமே காப்பாற்றுறதுக்காக ஒரு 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 கூட்டமாக முடிவெடுத்து அவங்க செய்கிறது இருக்கு இல்லையா? இப்போ எனக்கு என்ன வருத்தம்னா, ஏங்க இந்த பெண்கள் வாயிலிருந்து தாங்க அந்த கேள்வி வருது. பாதிக்கப்பட்டது பெண்கள் தாங்க. இந்த இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டேன், அதை பற்றி இல்லை.
நிர்வாகத்துக்கு ஆண் பெண் வித்தியாசம்.